பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் கொடுக்கிற ஜீவனுள்ள அப்பம் இதோ. ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆமேன் சொல்லுமா? பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் கண்ணீரோடும் வேதனையோடும் வழி இல்லாத ஒரு காரியத்தோடும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் மற்றவர்களுக்கு முன்பாக அற்பமாய் வாழ்கிற சில மனிதர்களும் இந்த பூமியிலே உண்டு. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உன் நிலைமையை பார்க்கிறார். உன் கூடாரமானது பாழாய் கிடக்கிறதை பார்க்கிறார். உன் இருதயம் அதை நினைத்து நினைத்து அழுகிறதையும் ஆண்டவர் பார்க்கிறார். நான் நம்பின காரியங்கள் எல்லாம் எனக்கு நிறைவேறாமல் தோல்வி மாத்திரமே எனக்கு வெளிச்சமாக இருக்கிறது. நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் கண்ணீரோடு கூட அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன் நிலைமையை பார்க்கிறார். உன் வேதனையை ஆண்டவர் பார்க்கிறார். உன் துக்கத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இதோ உன் அருகிலே நிற்பார். உன்னை அவர் ஆசீர்வதிப்பார். வழியில்லாமல் இருக்கிற உனக்கு ஆண்டவர் வழியை திறக்கும்படி இதோ ஆண்டவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இருளை சுமந்து கொண்டு, கண்ணீரை உன் கண்கள் முழுவதும் நிரப்பிக்கொண்டு, உன் இருதயத்தில் வேதனைகளை நீ சுமந்து கொண்டு இதோ ஆண்டவருக்கு முன்பாக நீ அழுது கொண்டு நிற்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன் நெருக்கத்தை மாற்றுவார். உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா வேதனைகளையும் ஆண்டவர் நீக்கி உனக்கு சுகத்தை கொடுப்பார். ஏனெனில் அன்றைக்கு வனாந்தரத்தில் அழுது கொண்டு நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் ஒருத்தருடைய உதவி இல்லாமல் யாரும் ஆலோசனை கூட சொல்ல முடியாத ஒரு தருணத்திலே வேதனையோடு வாழ்ந்திருந்த அந்த மகளை ஆண்டவர் சந்தித்தார் அல்லவா? பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னை சந்திப்பார். உன்னோடு கூட ஆண்டவர் பேசுவார். உன் நிலைமையை ஆண்டவர் மாற்றுவார். உன் இருளை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றுவார். அவர் உன்னை நேசிக்கிறபடியினால் இன்றைக்கு ஆண்டவர் இதோ நான் உன்னை காண்கிற தேவன் என்று அவர் சொல்லுகிறார். இயேசுவின் நாமத்தினாலே உன் இருள் விலகி உனக்கு வெளிச்சம் உண்டாகும். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.